இந்த வாரம் வந்து கோடம்பாக்கம்ல வந்து பரபரப்பாக ஒரு 3 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். 3 காமெடி நடிகர்கள் ஹீரோவாகி அவங்க 3 பேரும் சேர்ந்து படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மாமன் படம் சூரிய நடித்தது, அதே போல் டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் சந்தானம் நடித்தது, ஜோரா கை தட்டுங்க யோகிபாபு நடித்தது. இதில் வந்து ரேஸில் நான் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி யோகிபாபு படம் வெளில போயிடுச்சு. ஸோ இந்த 2 படங்களும் பயங்கர எதிர்பார்ப்போடு தான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இருந்தது. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு அப்புறமே வந்து டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் எதிர்பார்த்த அளவு இல்லை. ஒரு பயங்கரமான ஒரு காமெடி பாதி சோதனை பாதியாக தான் ரொம்ப மொக்கையாக தான் இருந்தது. ஆனால் மாமன் படம் வந்து வழக்கமாக வர கமெண்ட் வந்தாலும் இன்னைக்கு ஃபேமிலி ஆடியன்ஸை உட்கார வச்சிருக்க ஒரு படமாக இருக்குது. அதாவது எமோஷன் அது எல்லா பக்கமும் கண்டிப்பாக ஒரு கனெக்டான ஒரு விஷயம். அதுவும் இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து எமோஷனாக என்னன்னு கேட்குறப்ப அளவுக்கு அதிகமான எமோஷன் கொடுக்குறப்ப அதை கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. அப்படி தான் மாமன் படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள். உண்மையிலே ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக, அதுவும் குறிப்பாக வந்து கணவன் மனைவியோட அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பற்றி பேசுகிற ஒரு படமாகவும், அக்கா தம்பி உறவை பற்றி பேசுகிற படமாகவும், அக்கா குழந்தையும் மாமனுக்கும் தாய் மாமனுக்கும் மருமகனுக்கும் உள்ள அந்த பாண்டிங்கை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாகவும் வந்திருக்கு. படம் வந்து பார்த்தாச்சு, ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன ஒன்று, செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சென்டிமெண்ட் இருக்கும். அதாவது அளவுக்கு அதிகமான என்ன கண்டினியூஸாக ஒரு பிரீத் ஸ்பேஸே இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் மட்டும் தான் எல்லாரும் பேச முடிஞ்சுது. அதை தாண்டி படம் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி கிரன்ச்சாக இருக்குது, இந்த காலத்துக்கு எடுபடாத ஒரு படம், ரொம்ப பழைய பாசமலர் படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் நிச்சயமாக இல்லைங்க. படத்தினுடைய கதை ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இந்த படத்தை வந்து பிரசாந்த் பாண்டியராஜன் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வந்து விலங்கு அப்படிங்கிற ஒரு வெப்சீரிஸை கொடுத்தவர். சூரி வந்து ஹீரோவா ஆக்ட் பண்ண ஒரு 5வது படம். ஏற்கனவே தன்னை வந்து கதையின் நாயகனா ஒரு 4 படத்தில் நிலைநிறுத்திக்கிட்டு 5வது அதில் களமிறங்கியிருக்காரு. அதனால இந்த படத்தோட கதையே மூலக்கதை சூரி தான். அதை தான் வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு பிரசாந்த் பாண்டியராஜன். கதை இந்த திருச்சி பெல்ட்ல ஒரு நடக்கிற மாதிரியான ஒரு கதை இது. ஒரு பெரிய குடும்பம், அதில் வந்து கீதா கைலாசோர பையன் சூரி, அவங்களோட அக்கா வந்து ஸ்வாதிகா, இவங்க 2 பேரும் அவ்வளவு ஒரு க்ளோஸு. அக்கா குழந்தையே இருக்காது, கல்யாணம் ஆகி ஒரு 10 ஆண்டுகளாக. அக்கா கணவர் வந்து யாருன்னா நம்ம பாபா பாஸ்கர் மாஸ்டர் தான். ஸோ இந்த சுச்சுவேஷனில் திடீர்னு அவங்க கர்ப்பமாகறாங்க. செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறப்ப அங்கே வந்து நம்பிக்கை கூட்டும் விதமிலா வந்து மருத்துவராக இருக்கக்கூடிய aishwarya lekshmi பேசுகிறாங்க. அக்கா மேலே சூரிய வச்சிருக்க பாசத்தை பார்த்து சூரிய வந்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க aishwarya lekshmi. பெற்றோர் சம்மதத்தோட அவங்க கல்யாணம் நடக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் அக்காவுக்கு குழந்தை பிறந்து அக்காவோட குழந்தை வளருது. இவனும் அப்படியே 5 வருஷமா இந்த லவ்வும் தொடருது. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அக்கா பையன் எப்போ பார்த்தாலும் சூரி கூட தான் இருக்கான் மாமா மாமான்ட்டு. ஸோ கணவன் மனைவிக்குள்ள இருக்க அந்த நெருக்கமே குறைஞ்சு போகிற அளவுக்கான ஒரு விஷயங்கள் நடக்குது. அதை தாண்டி 2 பேருக்கும் பிரச்சனை வர ஆரம்பிக்குது, ஐஸ்வர்யா லட்சுமிக்கும் சூரிக்கும். அந்த பிரச்சனை வந்து 2 பேர் பிரிவு வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, சூரியும் ஐஸ்வர்யா லட்சுமியும் ஒன்னா சேர்ந்தாங்களா, குழந்தையும் ஐஸ்வர்யா லட்சுமியோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருந்தது, அக்காவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன ஆச்சு, அப்புறம் குழந்தையை விட்டு சூரி பிரிந்தாரா இல்லையா, இதுதான் படத்தினுடைய கதை. நிச்சயமா வந்து ஒரு ஃபேமிலி படத்தை இவ்வளவு அழகா எமோஷனோட கடத்த முடியுமா அப்படிங்கிறத வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு பிரசாந்த் பாண்டியராஜன். அந்த குட்டி பையனா நடிச்சது டைரக்டர் பிரசாந்த் பாண்டியராஜனோட சொந்த பையனை தான் கதையில நடிக்க வச்சிருக்காரு. அவ்வளவு சூப்பரா சூரிக்கும் அவருக்குமான கெமிஸ்ட்ரி இருந்தது. இந்த கதையோட மெயின் கோர் அப்படின்னா ஆணிவேர் அப்படின்னா அது வந்து நம்ம ராஜ்கிரண் அண்டு விஜய் சந்திரசேகரோட போர்ஷன்ஸ் தான். ஏன்னா ரொம்ப அதாவது அவங்க வந்து இந்த படத்துல ஃபேமிலிக்குள்ளே இருக்க மாட்டாங்க, ஆனால் ஃபேமிலியில் ஒரு ஆளாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு மெசேஜை கன்வே பண்ணுவாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த காலத்தில் எப்படி இருக்கணும், அவங்களோட பாண்டிங் எப்படி இருக்கணும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கணுங்கிறத அதெல்லாம் கண்ணீர் வர வச்சிரும் அந்த போர்ஷன். அடுத்து வந்து அக்காவும் தம்பியும் அவங்க வந்து உண்மையிலே ஸ்வாதிகா வந்து அழகாக நடிக்கிறாங்க. லப்பர் பந்து படத்தில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம். இது அதை விட இதில் 100% பெட்டராக பண்ணி வேற ஒரு டைமென்ஷன் கொடுத்துருக்காங்க படத்துக்கு. சூரி உண்மையிலே அந்த கேரக்டருக்கு அவ்வளோ பக்காவா இன்பா கேரக்டர்ல இன்பாவே வாழ்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபிட் ஆயிருக்காரு. ஒவ்வொரு படத்துக்கு படம் தன்னுடைய ஒரு நடிப்பு, அந்த பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. ஒரு நல்ல கதையின் நாயகனா தமிழ் சினிமாவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பேஸ் போட்டு வராரு சூரி. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து ஐஸ்வர்யா லக்ஷ்மி. ஸோ சூரிக்கு எப்படி நம்ம ஹீரோயினா நடிக்கிறது, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிட்டோமே அப்படின்லாம் சொல்லாமல் அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுது அப்படிங்கிறத மட்டும் பார்த்து ஹீரோயினாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டா குஸ்தியில் வந்து எப்படி ஒரு ஷட்டிலாக நடிச்சிருப்பாங்களோ விஷ்ணு விஷாலோட, அதே மாதிரி இதில் வந்து சூப்பர் ரோல் அவங்களுக்கு சூரியோட போட்டி போட்டு நடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி வந்து கீதா கைலாசம் அம்மாவா அவ்வளோ ஒரு பர்ஃபார்மன்ஸ். அதே போல் நம்ம ஒரு சின்ன சின்ன ரோல்லையும் குக்கு வித் கோமாளியில் வந்து பாபா மாஸ்டரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம். இதில் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு நடிகராக ரொம்ப சூப்பராக கலக்கியிருக்காரு. அவ்வளோ எமோஷனை கொண்டு வந்திருக்காரு மனுஷன். அவரும் அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸு. அதை தாண்டி பாலசரவணன் ஆகட்டும், ஜெயபிரகாஷ் ஆகட்டும், இப்படி ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க பங்கை சூப்பராக கொடுத்து இந்த படத்தை இன்னைக்கு வந்து ஒரு பக்காவாக கொண்டு போய் நிப்பாட்டியிருக்காங்க. உண்மையிலே வந்து இது மாதிரி நமக்கு ஒரு தம்பி இல்லையே நான் ஏங்குவாங்க அக்காக்கள். தம்பிகள் அண்ணன் தம்பியெல்லாம் பார்த்தா நமக்கு இது மாதிரி ஒரு அக்கா இல்லையேன்னு ஏங்க வச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு அக்கா குழந்தைய ஒரு மாமாவால் எப்படியெல்லாம் வளர்க்க முடியும், எவ்வளவு பாசத்தை காட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக அந்த படம் இருக்கும். ஸோ எல்லாரும் சொல்கிற மாதிரி கொஞ்சம் அவங்க எமோஷன் அதிகமாக கொடுத்துருந்தாலும் அதை வந்து இந்த கதைக்கு என்ன தேவையோ அதான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அதை தாண்டி வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் கிட்ட இந்த வீக்கெண்டு வந்ததுனால, இப்போ நேற்றுக்கெல்லாம் சாட்டர்டேங்கிறதுனால பயங்கரமான கூட்டம் தேட்டர்ஸில், இன்னைக்கு சண்டே இன்னும் அளவுக்கு அதிகமாக கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த வே ஆஃப் மவுத் மூலியமா நிச்சயமா இந்த படம் ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். அதற்கு உண்டான எல்லா தகுதியும் இந்த படத்துக்கு இருக்கு. நிச்சயமா அந்த மாமன் படத்துக்கு நம்ம Vijay Talkiesல 3.